கிராம உத்தியோகத்தர்களின் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையினால் முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர் அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்பட்டன. அனுராதபுரத்தின் பல பகுதிகளில் உள்ள கிராம உத்தியோகத்தர் அலுவலகங்களும் இவ்வாறு காட்சியளித்தன. திருகோணமலை மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள நாற்பத்தி இரண்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளின் நாளாந்த செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்திற்கு சேவையினை பெறுவதற்காக வருகை தந்தவர்கள் இன்று திரும்பி செல்ல நேரிட்டது.
ஐயா, நாங்கள் இந்த இருங்காட்டு விஷயமா பண்ணோம். டிஎஸ்சி கிட்ட ஏதோ இன்றைக்கு இல்லையா, சரி, வியாழக்கிழமை தான் வருவாவா. சும்மா வாரதும் போகிற வேலை இதுமா இருக்கிறோம் ஐயா. எனக்கு கண்ணும் தெரியாது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதினான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள கிராம சபையாளர் உத்தியோகத்தர் அலுவலகத்தின் செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்தவையை அவதானிக்க முடிந்தது.
அதோடு எங்களுடைய கிராமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கான முடிவினை கிராம சேவகர்களாக நிறைவேற்றி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் அரசாங்கத்தினை கேட்டுக்கொள்கின்றோம்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கிராம சபை அலுவலகங்களின் செயற்பாடுகளும் இன்று ஸ்தம்பிதமடைந்திருந்தன. கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர் அலுவலகங்களின் சேவைகளும் இன்று முன்னெடுக்கப்படவில்லை. நிந்தவூர் சாய்ந்தமருது பிரதேச செயலகங்களுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர்கள் அலுவலகங்களிலும் இவ்வாறானதொரு நிலை காணப்பட்டது.